نستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على محمد وعلى آله وأصحابه أجمعين. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. نجاني الله وإياكم، اللهم آمين. فقد قال الله تعالى في محكمه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها المزمل قم الليل إلا قليلا نصفه أو انقص منه قليلا أو زد عليه ورتل القرآن ترتيلا. அளவற்றருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருநாமம் போற்றி ஆரம்பிக்கிறேன். சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை முழுமையாக அடியொட்டி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபியீன்கள், தாபிஇ தாபிஊன்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள் அனைவர் மீதும் சலவாத்தும் சலாமும் கூறியதன் பின்னால் ஜுமா கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹ்வின் மாளிகையிலே குழுமியிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, இறை நேசச் செல்வர்களே, அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையிலே எவற்றையெல்லாம் எடுத்து நடக்குமாறு கட்டளையிட்டிருக்கிறானோ அவற்றையெல்லாம் எடுத்து நடக்குமாறும் எவற்றிலிருந்தெல்லாம் விலகி விடுபட்டு தவிர்ந்து நடக்குமாறு எச்சரிக்கை செய்திருக்கின்றானோ அவற்றிலிருந்து முற்றிலும் விலகி விடுபட்டு தவிர்ந்து நடக்குமாறும் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் நினைவூட்டியவனாக ஆரம்பிக்கிறேன். அன்பிற்குரிய சகோதரர்களே, அன்பு நபியின் அழகிய முன்மாதிரி ஆன்மீக வாழ்வு என்ற தொனிப்பொருளிலே ஒரு சுருக்கமான கருத்தாடலை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகின்றேன். அன்பிற்குரியவர்களே, ஆன்மீகம் அல்லது ஆன்மீக வாழ்வு என்றால் என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டு பார்த்தால் பலரும் பல்வேறு பதில்களை சொல்வீர்கள். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், அல்லாஹ்வுக்கும் அடியானுக்கும் இடையிலான உறவு தொடர்புதான் ஆன்மீக வாழ்வு என்று கருதப்படுகின்றது. அந்த வகையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரப்போடு எத்தகைய தொடர்பை பேணி வந்தார்கள் என்பதுதான் இன்றைய நமது கருப்பொருளாக காணப்படுகின்றது. அன்பிற்குரியவர்களே, இங்கே குழுமியிருக்கின்ற நாங்கள் ஒவ்வொருவரும் சமூகத்திலே பலதரப்பட்டவர்களோடு உறவுகளை பேணி வருகின்றோம், தொடர்புகளை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தொடர்பு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவுகள், அவர்களுடனான அந்த உறவின் விகிதாசாரம் வித்தியாசப்படும். சிலரோடு நூறு வீத உறவை நாங்கள் பேணிக் கொள்வதுண்டு, சிலரோடு அதைவிட குறைவாக எண்பது வீதம், ஐம்பது வீதம், பத்து வீதம், ஐந்து வீதம் என்று ஒருவர் எங்களோடு எப்படி நடந்து கொள்ளுகின்றாரோ அதற்கு ஏற்ப அவரோடு நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய உறவின் விகிதாசாரம் வித்தியாசப்படும். அன்பிற்குரியவர்களே, இங்கே ஒரு கேள்வியை நாங்கள் எழுப்பி பார்த்தால், நாங்கள் படைத்த ரப்போடு எத்தனை வீதம் உறவை வைத்துக் கொண்டிருக்கின்றோம்? எங்களுடைய மனைவியோடு வைத்துக் கொண்டிருக்கின்ற உறவின் விகிதாசாரத்தின் அளவு என்னுடைய ரப்போடு நான் உறவை பேணுகின்றேனா? என்னுடைய பிள்ளை குட்டிகளோடு நான் பேணக்கூடிய உறவின் விகிதாசாரத்தை விட அதிகமான அளவை என்னுடைய ரப்போடு நான் வைத்துக் கொள்ளுகின்றேனா?
மற்ற சகோதரர்களோடு, நண்பர்களோடு, உறவுகளோடு நான் பேணக்கூடிய அந்த தொடர்பின் உறவின் விகிதாசாரத்தை விட அதிகமான உறவு அல்லாஹ்வோடு ரப்போடு நான் பேணிக் கொள்ளுகின்றேனா என்று கேட்டு பார்த்தால் நிச்சயமாக கவலைக்குரிய பதில்தான் கிடைக்கும். ரப்போடு நூறு வீதம் உறவை பேணக்கூடிய மனிதர்கள் மிக மிக சொற்பமாகவே இருப்பார்கள். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு என்னுடைய மனைவியை விட, என்னுடைய பெற்றோர்களை விட, என்னுடைய குழந்தை குட்டிகளை விட, உற்றார் உறவினர் நண்பர்களை விட எனக்கு என்னுடைய ரப்பு தான் முதன்மையானவன். என்னுடைய ரப்போடு தான் நான் நீண்ட நேரம் உரையாட விரும்புகின்றேன். என்னுடைய ரப்போடு தான் அதிக நேரத்தை கழிக்க விரும்புகின்றேன். என்னுடைய ரப்புக்கு முன்னால் பணிந்து குனிந்து சுஜூது செய்வதில் நான் இன்பம் காணுகின்றேன் என்ற நிலைமை மிக மிக குறைவானவர்களிடம் தான் காணப்படும். இங்குதான் எங்களுடைய ஆன்மீக வாழ்வின் பிரச்சினை தோன்றுகின்றது. அன்பிற்குரியவர்களே, ஆனால் நபியுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்த மட்டிலே அவர்களுடைய முதல் தர உறவு அல்லாஹ்வோடு தான் காணப்பட்டது. குடும்பம், மனைவி, மக்கள், நண்பர்கள், மற்ற மற்ற உலகியல் அனைத்தையும் விட முதன்மையாக ரப்போடு அவர்கள் தொடர்பை பேணிக் கொண்டார்கள். அதுதான் எங்களுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் இடையிலே இருக்கக்கூடிய மிக பாரிய ஆன்மீக வேறுபாடாகும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோடு மிக இறுக்கமான, நெருக்கமான, பிரிக்க முடியாத உறவை பேணி வந்தார்கள். அவர்கள் அல்லாஹ்வோடு எத்தகைய உறவை பேணி வந்தார்கள் என்பதை பற்றி, அந்த உறவு எவ்வளவு இறுக்கமான நெருக்கமானதாக இருந்தது என்பதை பற்றி நபியே மனித சமுதாயத்திற்கு நீங்கள் சொல்லிக் காட்டுங்கள் என்று அல்லாஹ் நபிக்கு உத்தரவிடுகின்றான். குல் இன்ன ஸலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், என்னுடைய தொழுகையும் என்னுடைய இதர வணக்க வழிபாடுகளும் என்னுடைய வாழ்வும் என்னுடைய மரணமும் அனைத்துமே அல்லாஹ்வுக்காக, அகிலங்களின் அதிபதியாகிய ரப்புக்காகத்தான் என்று சொல்லி காட்டுங்கள். இப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வோடு தொடர்பை பேணிக் கொண்டார். வணக்க வழிபாடுகளால் அந்த உறவை வலுப்படுத்திக் கொண்டார்.
இவ்வாறு இறுக்கமான உறவை அல்லாஹ்வோடு பேணி வந்ததன் காரணமாக அவர்கள் அல்லாஹ்வுக்கு முன்னால் அன்போடும் விருப்பத்தோடும் பணிவோடும் அல்லாஹ்விடத்திலே ஆதரவு வைத்தவர்களாகவும் அவனை அடிபணிந்து அவனை வணங்கி வந்தார். இரவெல்லாம் கால்கள் வீங்க வீங்க நின்று வணங்குவார்கள், பகலெல்லாம் நோன்பு நோட்பார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்டார்கள், லிம தஸ்னஉ ஹாதா யா ரசூலல்லாஹ் வகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக வமா தஅக்கர். கால அஃபலா அகூன அப்தன் ஷகூரா. அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுடைய முன்பின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையிலே, அல்லாஹ் தஆலா அவற்றை மன்னித்திருக்கக்கூடிய நிலையிலே, எதற்காக இவ்வளவு சிரமப்பட்டு கால்கள் வீங்க வீங்க நீங்கள் நின்று வணங்க வேண்டும்? அவர்கள் சொன்னார்கள், நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள ஒரு அடியானாக இருக்கக்கூடாதா என்றுதான் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்படியாக வணக்க வழிபாடுகளின் மூலம் ரப்புடனான அந்த உறவை அவர்கள் வலுப்படுத்திக் கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடனான உறவை வலுப்படுத்திக் கொள்வதற்கு, பலப்படுத்திக் கொள்வதற்கு மிகச்சிறந்த வழிமுறை வணக்க வழிபாடு. எனவேதான் இந்த வஹியின் ஆரம்ப கட்டத்திலே அல்லாஹ் தன்னுடைய தூதரை பார்த்து அவனுடனான அந்த உறவை வலுப்படுத்திக் கொள்வதற்காக, பலப்படுத்திக் கொள்வதற்காக வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுமாறு, குறிப்பாக இரவு வணக்கங்களிலே ஈடுபடுமாறு தன்னுடைய தூதருக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான். யா அய்யுஹல் முஸம்மில் குமில் லைல இல்லா கலீலா நிஸ்ஃபஹு அவ் இன்குஸ் மின்ஹு கலீலா அவ் ஸித் அலைஹி வரத்திலில் குர்ஆன தர்தீலா. போர்த்திக் கொண்டு படுத்திருப்பவரே, எழுந்து தொழுங்கள், இரவிலே கொஞ்ச நேரம் அல்லது அதைவிட சற்று அதிகமாக, இரவின் அரைவாசி அல்லது அதைவிட சற்று குறைவாக இறைவனை தொழுவீராக, அல் குர்ஆனை திருத்தமாக முறையாக ஓதுவீராக என்று நபிக்கு அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறார். தொழுகை, இரவு வணக்கங்கள், திலாவத் போன்ற இறை வணக்கங்களால் தன்னுடைய தன்னுடனான உறவை வலுப்படுத்திக் கொள்ளுமாறு அல்லாஹு தஆலா நபிக்கு உத்தரவிடுகிறார்.
அன்பிற்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலாஹ், என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது. அவர்கள் அல்லாஹ்வுக்கு இபாதத்து செய்வதிலே இன்பம் கண்டார். என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது. அல்லாஹ்வை இபாதத்து செய்வதனூடாக, அவனை வணங்கி வழிபடுவதனூடாக அல்லாஹ்வுடனான உறவை அவர்கள் வலுப்படுத்திக் கொண்டார்கள். அந்த ஆன்மீகத்தில் அவர்கள் இன்பம் கண்டார்கள். அல்லாஹ்வுடனான உறவை ஒரு அடியான் பலப்படுத்திக் கொள்வதற்கு மிகச்சிறந்த அடிப்படையான இபாதத் தொழுகை. எனவேதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்பத்திலும் துன்பத்திலும், தனக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் கஷ்டங்கள் வந்தாலும் தொழுகையை நோக்கி விரைவார்கள். ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து சொல்வார்கள், அரிஹ்னா பிஹா யா பிலால், பிலாலே தொழுகைக்காக அழைப்பு விடுப்பீராக, அந்த தொழுகையின் மூலம் நாங்கள் மன அமைதி பெறுவதற்காக என்று கட்டளையிடுவார்கள். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வுடனான அந்த உறவிலே அவர்கள் இன்பம் கண்டார்கள், ஆறுதல் அடைந்தார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்படி அல்லாஹ்வை வணங்கி வழிபட்டு இபாதத்து செய்து அந்த இபாதத்துகளின் வணக்க வழிபாடுகளின் மூலம் அல்லாஹ்வுடனான உறவை மேம்படுத்திக் கொண்ட, அவனுடனான தொடர்பை வலுப்படுத்திக் கொண்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுபக்கத்திலே ஆன்மீகத்தையும் பொது வாழ்வையும் அழகாக சமநிலைப்படுத்தி காட்டினார், பேலன்ஸ் படுத்தி காட்டினார். மூன்று மனிதர்கள் வருகிறார்கள் அன்னை ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவரிடத்திலே. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இபாதத்தை பற்றி கேட்டார்கள். பின்னர் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதருடைய இபாதத்தோடு வணக்க வழிபாடுகளோடு இறை தொடர்போடு ஒப்பிடுகின்ற போது நாங்கள் அவனை வணங்கவே இல்லை என்ற முடிவுக்கு வந்த அந்த மூன்று பேரும் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வகையான முடிவை எடுத்தார்கள். ஒருவர் சொன்னார், நான் இனிமேல் ஒருபோதும் இரவிலே தூங்கவே மாட்டேன், தொடர்ந்தும் இறைவனை நின்று வணங்கப் போகிறேன். அடுத்தவர் சொன்னார், நான் இனிமேல் ஒருபோதும் பகல் பொழுதுகளிலே உண்ணவே மாட்டேன், பகலெல்லாம் நோன்பு நோக்கப் போகிறேன். மற்றவர் சொன்னார், நான் இனிமேல் மனைவிமாரை நெருங்கவே மாட்டேன்.
இவ்வாறு மூன்று பேரும் மூன்று விதமான முடிவுகளை எடுத்துக்கொண்டார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த நிகழ்வு தெரிய வந்த பின்னர் அவர்களை அழைத்து சொன்னார்கள், அன்துமுல்லதி குல்தும் கதா வ கதா, நீங்கள் தானா இன்ன இன்ன முடிவுகளை எடுத்துக்கொண்டீர்கள்? உங்களுக்கு தெரியும், உங்கள் அனைவரையும் விட அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமானவனும் அல்லாஹ்வை மிக அஞ்சக்கூடியவனும் நான் தான் என்பது. என்றாலும் நான் இரவிலே வணங்கவும் செய்கிறேன், இரவிலே தூங்கவும் செய்கிறேன், பகலிலே நோன்பு நோட்கவும் செய்கிறேன், நோன்பு நோட்காமல் இருக்கவும் செய்கிறேன், மனைவிமாரோடு குடும்ப வாழ்க்கையிலும் ஈடுபடுகிறேன் சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபமன் ரகிப அன் சுன்னதி ஃபலைஸ மின்னி, என்னுடைய இந்த சுன்னாவை, என்னுடைய இந்த வழிமுறையை யார் பின்பற்றவில்லையோ அவர் என்னை சேர்ந்தவர் அல்ல என்று சொன்னார். இங்கே ஆன்மீகத்தையும் பொது வாழ்வையும் அழகாக சமநிலைப்படுத்தி காட்டினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே இந்த இரண்டையும் வைத்து பார்க்கின்ற போது என்ன தெரிகிறது அவர்களே? ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் பள்ளிவாசலுக்குள் எவ்வாறான ஆன்மீக உணர்வோடு இறை தொடர்போடு இருக்கின்றானோ அதே ஆன்மீக உணர்வோடு அதே இறை தொடர்போடு அவன் குடும்ப வாழ்க்கையிலே ஈடுபட வேண்டும். பள்ளிவாசலுக்குள் இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக உணர்வோடு அவன் வியாபாரம் செய்ய வேண்டும். பள்ளிவாசலுக்குள் அவன் பேணக்கூடிய இறை தொடர்போடு ஆன்மீக உணர்வோடு ஏனைய உலகியல் விவகாரங்கள் அனைத்திலும் அவன் ஈடுபட வேண்டும். இந்த சமநிலையைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோழர்களிடத்திலே ஏற்படுத்த விரும்பினார்கள். அதற்கு மாற்றமாக பள்ளிவாசலுக்குள் ஆன்மீகவாதியாக இருந்துவிட்டு பஜார்ல போய் வியாபாரம் கொடுக்கல் வாங்கல் செய்கின்ற போது வட்டி, ஏமாற்று, மோசடி போன்றவற்றில் ஈடுபட்டால் அதனை இஸ்லாம் ஆன்மீக வாழ்வு என்று கூறுவதில்லை. அவன் ஒரு ஆன்மீகவாதி அல்ல. பள்ளிவாசலுக்குள் ஆன்மீகவாதியாக இருந்துவிட்டு அலுவலகத்துக்கு சென்று லஞ்சம், ஊழல், மோசடியிலே ஈடுபடுவானாக இருந்தால் இந்த ஆன்மீகம் இஸ்லாம் கூறுகின்ற ஆன்மீகம் கிடையாது. அன்பிற்குரியவர்களே, பள்ளிவாசலுக்குள் பேணக்கூடிய அந்த ஆன்மீக உணர்வும் இறை தொடர்பும் பள்ளிவாசலுக்கு வெளி வாழ்க்கையிலே, பொது வாழ்க்கையிலே எல்லா தளத்திலும் அந்த உணர்வு பேணப்பட வேண்டும். அந்த ஆன்மீக வாழ்க்கையைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்தார். இஸ்லாம் அந்த ஆன்மீகத்தை தான் எதிர்பார்க்கிறது.
அன்பிற்குரிய சகோதரர்களே, ஆன்மீகம் ஆன்மீகம் என்று கூறுகின்ற போது வெறுமனே வணக்க வழிபாடுகள் மாத்திரம்தான் என்று நாங்கள் நினைத்துக் கொள்ளவும் கூடாது. அல்லாஹ்வோடு, படைத்த ரப்போடு பண்பாக, கண்ணியமாக, பக்குவமாக, பணிவோடு நடந்து கொள்வதும் ஆன்மீகத்தின் ஒரு பகுதிதான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய ரப்போடு எப்படி பக்குவமாக, பணிவோடு, கண்ணியமாக நடந்து கொண்டார்கள் என்பதற்கு ஒரு அழகான உதாரணத்தை சூரா நஜ்மிலே அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். விண்வெளி பயணம் அது ஒரு வித்தியாசமான பயணம், அற்புதமான பயணம். அங்கே அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் காண்பிக்கப்பட்டன, சுவர்க்கம் காண்பிக்கப்பட்டது, நரகம் காண்பிக்கப்பட்டது, சித்ரத்துல் முன்தஹா காண்பிக்கப்பட்டது. அன்பிற்குரியவர்களே, எங்களை போன்ற ஒருவர் அத்தகைய ஒரு விசித்திரமான முற்றிலும் புதிதான ஒரு இடத்துக்கு போனால் நாங்கள் எப்படி அங்கிருக்கக்கூடியவற்றை ஆவலோடு அங்கும் இங்கும் பார்ப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அத்தகைய ஒரு விசித்திரமான, அற்புதமான, முற்றிலும் புதிய அந்த இடத்துக்கு போய் அல்லாஹ்வுக்கு முன்னால் எப்படி எந்த அளவு கண்ணியமாக நடந்து கொண்டார்கள் என்பது பற்றி அல்லாஹ் கூறுகின்ற போது, மா ஸாகல் பஸர் வமா தகா, பார்வை விலகிவிடவும் இல்லை, அத்துமீறவும் இல்லை என்று அல்லாஹ் கூறுகின்றான். இந்த வசனத்திற்கு விளக்கம் சொல்கின்ற இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், அங்கே சென்ற ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகள் அத்தனையும் காண்பிக்கப்பட்ட போதிலும் கூட அவர்களுக்கு எவை காண்பிக்கப்பட்டனவோ, எவற்றை அல்லாஹ் காட்டினானோ அதை மாத்திரம் தான் அவர்கள் பார்த்தார்கள். அதற்கு அப்பால் எதனையும் அவர்கள் பார்க்கவில்லை. தனது பார்வையை வலப்புறமாகவோ இடப்புறமாகவோ திருப்பவில்லை. தனக்கு காட்டப்படாத எந்த ஒன்றையும் அவர்கள் பார்க்கவில்லை. அல்லாஹ்வுக்கு முன்னால் தலை குனிந்தவர்களாக இருந்தார்கள். அந்த அளவுக்கு அல்லாஹ்வுக்கு முன்னால் கண்ணியத்தோடு பக்குவமாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடந்து கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களே, இப்பொழுது நாங்கள் எங்களுடைய அந்த ஆன்மீகத்துக்கு வருவோம். அல்லாஹ் பார்க்க சொன்னவற்றை மட்டும் தான் எங்களுடைய இந்த கண்களால் நாங்கள் பார்க்கின்றோமா? அல்லாஹ் பார்க்க வேண்டாம், பார்க்க கூடாது என்று கூறியவற்றை நாங்கள் பார்க்காமலா இருக்கின்றோம்? அல்லாஹ் செய்யக்கூடாது என்று கூறியவற்றை, தடுத்தவற்றை செய்யாமலா இருக்கின்றோம்?
நாங்கள் அல்லாஹ்வோடு எந்த அளவு அதவு கெட்டவர்களாக, கண்ணியம் குறைவாக நடந்து கொள்ளுகின்றோம் சகோதரர்களே. இது எங்களுடைய ஆன்மீகத்தை பாதிக்கக்கூடிய ஒரு பயங்கரமான காரணியாகும். இது பற்றி நாங்கள் சீரியஸாக சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பிற்குரிய சகோதரர்களே, இவ்வாறு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொறுத்த மட்டிலே அல்லாஹ்வுடனான அந்த உறவை பேணிக் கொள்வதிலே, அந்த உறவிலே எத்தகைய பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது என்பது என்று கவனமாக அவர்கள் நடந்து கொண்டார்கள். அல்லாஹ்வோடு உடனான உறவு எந்த சந்தர்ப்பத்திலும், எந்த கட்டத்திலும், எந்த காரணம் கொண்டும் பழுதடைந்து விடக்கூடாது என்பதில் அவர்கள் கவனமாக இருந்தார்கள். எப்பொழுதும் எங்கும் எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வோடு இறுக்கமான தொடர்பை பேணிக் கொண்டார்கள். அல்லாஹ்வுக்கும் அவர்களுக்கும் இடையிலே எத்தகைய உறவை அவர்கள் பேணிக் கொண்டார்கள் என்றால், ஒரு குழந்தைக்கும் தாய்க்கும் இடையிலே இருக்கக்கூடிய உறவை விட பலமான உறவை பேணிக் கொண்டார்கள். அன்பிற்குரியவர்களே, ஒரு குழந்தை விழுந்தாலும் எழுந்தாலும் பசித்தாலும் சிரித்தாலும் மகிழ்ந்தாலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் அம்மா அம்மா என்றுதான் அழைக்கும். தாயின் ஆடையை இறுக பற்றி பிடித்துக் கொண்டிருக்கும். அந்த குழந்தைக்கு எல்லாமே அந்த தாய்தான். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொண்டார்கள். இன்பத்திலும் துன்பத்திலும் கஷ்டங்களிலும் சோதனைகளிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ் அல்லாஹ் என்றுதான் அழைத்தார்கள். வித்தியாசம் என்னவென்றால், ஒரு குழந்தை வளர வளர தாயோடு தாய் தாயின் மீது இருக்கக்கூடிய தேவை குறைந்து கொண்டே செல்லும். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாட்கள் செல்ல செல்ல, காலம் செல்ல செல்ல அல்லாஹ்வுடனான உறவை இன்னும் வலுப்படுத்திக் கொண்டே சென்றார்கள். அன்பிற்குரியவர்களே, இதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்பு நபியுடைய ஆன்மீக வழிகாட்டல். அல்லாஹ்வுடனான உறவை என்றும் விட்டுக் கொடுக்காமல் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அவர்கள் பக்குவமாக பேணி வந்தார்கள். அன்பிற்குரியவர்களே, அந்த உறவை பேணிக் கொள்வதற்கு, எங்களுடைய ஆன்மீகத்தை மேம்படுத்திக் கொள்வதற்கு வணக்க வழிபாடுகள் மிகச் சரியான, மிகச்சிறந்த, மிக பிரதாமா பிரதானமான வழியாகும். ஃபர்லான வணக்க வழிபாடுகள், அதனை அடுத்த சுன்னத்தான நஃபிலான வணக்க வழிபாடுகள், இரவு வணக்கங்கள், சுன்னத்தான நோன்புகள், திக்ருகள், ஔராதுகள், இப்படி இறை வணக்கங்களால் எங்களுடைய ஆன்மீகத்தை, இறை தொடர்பை வலுப்படுத்திக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு காட்டித் தந்த அழகிய வழிமுறை அது. எனவே அன்பிற்குரியவர்களே, வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பத்திலும், பள்ளிவாசலுக்கு மாத்திரமல்ல, பள்ளிவாசலுக்கு வெளியிலும், குடும்ப வாழ்விலும், சந்தையிலும், வியாபாரத்திலும், கொடுக்கல் வாங்கல்களிலும், அலுவலகத்திலும், ஆட்சி அதிகாரத்திலும், எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்வுடனான உறவை பேணிக் கொண்டு வாழுகின்ற வாழ்க்கை இருக்கிறதே, அதுதான் ஆன்மீக வாழ்க்கை. அதான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த ஆன்மீக வழிமுறை. எனவே அன்பிற்குரியவர்களே, அத்தகைய அழகிய வழிமுறையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டு, கற்றுக்கொண்டு எங்களுடைய ஆன்மீகத்தையும் வலுப்படுத்திக் கொள்வதற்கு, அல்லாஹ்வுடனான உறவை பலப்படுத்திக் கொள்வதற்கு நாங்கள் ஒவ்வொருவரும் முயற்சிப்போமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹ் பாரக்கல்லாஹு லனா வலக்கும் பில் குர்ஆனில் அஸீம் வ நஃபஅனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹகீம் வஸ்தக்ஃபிரூஹ் இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம்.